ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். உலகமெல்லாம் சக்தி நிலை ஓங்க வேண்டும், ஒவ்வொரு மனக்குறைவும் நீங்க வேண்டும். சக்திகள் அனைவரையும் இந்த காணொலி காட்சியின் மூலம் பகிர்ந்து கொள்வதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் சித்தர் பீடத்தில் இணைந்து சுமார் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஒரு சில பிரச்சனைக்காகவும் வேறு எந்த நம்பிக்கையும் இல்லாமல் அம்மாவோட அருள்வாக்கு கேட்டேன். அந்த அருள்வாக்கு சொன்ன இருபது நிமிஷம் என் வாழ்க்கையில் மறக்க முடியாது. அது என் வாழ்க்கையை புரட்டி போட்டு என்னை பத்மஸ்ரீ விருது வாங்க அளவிற்கு என்னை அம்மா உயர்த்தி விட்டார்கள். நாங்கள் கோயிலுக்கு போவோம், சித்திரை வீடு போவோம். ஃப்ரீயாக டைமில் அம்மா ரூம் முன்னால் நின்றுட்டே இருப்பேன். பக்தர்கள் அம்மா ரூமில் போய் பாத பூஜை பண்ணிட்டு வருவாங்க. அப்போ வந்து அம்மா என்ன மாதிரி சொன்னாங்க, என்ன நோய், என்ன கேட்பேன். அப்படி ஒரு ரெண்டு வருஷத்தில் நிறைய மெட்டீரியல் கலெக்ஷன் ஆயிடுச்சு. இதை வச்சுட்டு அம்மாட்ட ஒரு நாள் கேட்டேன், அம்மா இதெல்லாம் ஒரு புக்காக போடலாமான்னு. அம்மா உடனே சிரிச்சுட்டு நல்லா என்னை ப்ளஸ் பண்ணி அனுப்பிச்சாங்க. அன்றைக்கி போட்டது முதல் முதல் சித்திரை வீட்டில் முதல் மருத்துவ நூல்ங்கிறது அன்னை ஆதிபராத்தி அருளி அற்புத மருந்துகள். இது வந்து நான் எப்போ போட்டதுன்னா நைன்டீன் எயிட்டி எயிட்டில் போட்டது. இன்னும் அந்த மாறாமல் இன்னும் இந்த நூல் சித்திரை கிடைக்குது. ஸோ இன்னைக்கு நான் எடுத்துக்கிட்ட டாபிக் வந்து மகளிர் நலம். ஏன்னா பெண்கள் தான் நம் நாட்டுக்கு முக்கியம். ஒரு பெண் குடும்பம் நல்லா இருந்தால் ஃபேமிலி நல்லா இருக்கும். ஒரு பெண் உடலும் சரியில்லாமல் மனலும் சரியில்லாமல் இருந்தாங்கன்னா அந்த குடும்பம் சரிப்பட்டு வராது. அதனால் பெண்கள் நலத்தை பற்றி இன்றைக்கி நான் பேச விரும்புகிறேன். இல்லை பெண்கள்ங்கிறது அப்படிங்கிறது நம்ம மெயின் பேக் போன ஃபேமிலி, அதுதான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். அவங்க ஹெல்த்தியாக ஆரோக்கியம் நலமாக இருந்தோம்னா ஒரு பிரச்சனையும் வரும். மெஜாரிட்டி ப்ராப்பர் எல்லாம் ஓவர் ஆயிரும். ஜென்ரலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பெண்கள் வாழும் நாட்கள் அதிகமாக இருக்குது. ஆண்களை கம்பேர் பண்ணும்போது த்ரீ இயர்ஸ் அதிகம். ஒரு பெண் வந்து ஆவரேஜ் லைஃப் வந்து எழுபது வயசுன்னு சொன்னால் ஆண்கள் வந்து வயசு வந்து அறுபத்தி ஏழு தான். ஸோ மூணு வருஷம் ஆண்களோட பெண்கள் அதிகம் வாழ்கிறாங்க. என்ன காரணம்? ஏன் ஆண்கள் அதிகமாகவே சற்று குறைவாகவே மரணம் அடைந்தாலும் பார்த்தோம்னா அவங்களுக்கு வந்து இந்த பேட் ஹேபிட், ட்ரிங்கிங், ஸ்மோக்கிங், போதை பொருள் பழக்கம் அதிகமாக இருக்குது. பெண்களுக்கு அது கிடையாது. அடுத்தது வந்து அவங்களுக்கு வந்து ஆக்சிடென்ட்ஸ் ஆர் ப்ரோன். ஃபேக்ட்ரி ஒரு ஆக்சிடென்ட்ஸோ இல்லை வெளியில் காரில் போகும்போது பைக்கில் போகும்போது ஆக்சிடென்ட் அதிகமாக வருது. அப்புறம் அவங்களுக்கு வந்து நிறைய டிசீஸ் வர்றது வாய்ப்பு அவங்களுக்கு அதிகமாக இருக்குது. உயர் ரத்தமும் சரி, நீரிழிவு நோயும் சரி, ஒபிசிட்டி எல்லாம் அவங்களுக்கு அதிகமாக வந்துட்டு இருக்குது. இதெல்லாம் ஆண்களுக்கு விரைவாக காரணமாக ம மரணத்துக்கான காரணங்கள். பெண்களுக்கு என்ன ஒரு முக்கியமான பாயிண்ட்னா அவங்க மெனோபாஸ் வரலாம் அந்த ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன், அது அவங்களுக்கு ஜெனரல் டானிக் மாதிரி. அந்த ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் வந்து அவங்க லைஃப்பை லாங்குவிட்டி அதிகப்படுத்துறதுக்கு அந்த ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் இருக்குது. இப்படி பல காரணங்களால் ஆண்கள் விரைவில் மரணமோடு இருக்கும், பெண்கள் அதிக நாள் வாழ்வதற்கு முக்கிய காரணமாக இருக்கும். இது மாதிரி நீடித்து வந்ததுன்னா போக போக நம் நாட்டில் பெண்களின் நிலை அதிகமாகிட்டே போயிருக்கும். அது கொஞ்ச நாளில் வந்து ஃபெமினைசேஷன் ஆஃப் இந்தியான்னு சொல்லுவோம். இன்னும் கொஞ்ச நாளில் பல வருடங்களில் பெண்கள் தான் அதிகமாக இருப்பாங்க, ஆண்கள் அந்த அளவுக்கு அதிகம் இருக்கும், ஓட்டக்குறைவாக இருப்போம். இந்த அதிக நாள் வாழும் பெண்கள்லாம் நலமாக இருக்கிறார்களா, ஆரோக்கியமாக இருக்கிறாங்களா, நோய் இல்லாமல் இருக்கிறாங்களா, அதுதான் ஒரு முக்கிய கேள்விக்குறி. அதுக்கு தான் பதில் சொல்ல வரேன். பெண்கள் நோய்களை பற்றி ஒரு சின்ன ஸ்டடி பண்ணேன். இந்த சென்னை அரசு மருத்துவக் கல்லூரியில் முதியோர் பிரிவில் நான் தலைவர் இருக்கும்போது ஒரு நாள் ஓபியில் போய் பார்த்தேன். ஓபியில் அவுட் பேஷண்ட்டில் பார்த்தா பூரா ஜென்ட்ஸ் தான் அதிகமாக இருந்தாங்க, லேடிஸ் அவ்வளோ காணோம். ஓ பரவாயில்லையே, லேடிஸுக்கு நோய் இல்லை போல் இருக்கு அப்படின்னு சந்தோஷப்பட்டு போனேன். நேராக வார்டுக்கு போய் பார்த்தா அங்கே மெஜாரிட்டி வந்து அட்மிட் ஆனாலும் லேடிஸ் தான், பெண்கள் அதிகமாக இருந்தாங்க. என்ன புரியுதுன்னா, ஒரு மைனர் கம்ப்ளைண்ட் சாதாரண நோய் நோய்களுக்கு லேடிஸ் வர்றது கிடையாது. எல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறமும் தள்ளி போட்டு இந்த நோய் முற்றிய நிலையில தான் வந்து வார்டுக்கு வர்றாங்க, அட்மிஷன் ஆகுறாங்க. இது மாறணும். எந்த நோயும் ஆரம்ப நிலை கண்டறிந்தால் தக்க சிகிச்சை அளிக்க குணமளிக்க முடியும். அது நோய் தள்ளி போட்டு போட்டு போனால் கடைசியில் வரும்போது உங்களுக்கும் கஷ்டம், உங்களை பார்த்துக்கிறவங்களுக்கும் கஷ்டம், பண விரை அதிகமாக, நிறைய ப்ராப்ளம் வருது. ஸோ இந்த நான் சொன்ன டாப்பிக்கும் நோய் எப்படி கண்டுபிடிக்கிறது, எப்படி ஆரம்ப நிலை கண்டுபிடிக்கிறது பற்றி நம்ம நிறைய பேச போகிறேன். இன்றைக்கி எடுத்துல என்ன சொல்கிறேன்னா, முக்கியமாக பெண்களுக்கு தாக்கும் பல நோய்கள் இருக்குது. அதில் காமனாக நான் பார்க்குறது தைராய்டு. நிறைய பேர் கேள்விப்பட்டு தைராய்டு தொல்லைகள் போய் கேட்கலாம். அல்லது எலும்பு பலகீனம் வருது, ஆஸ்டியோபோரோசிஸ் சொல்லுவோம். எலும்பு பலகீனம் வருது, ரொம்ப ஸ்ட்ராங் இரும்பு மாதிரி இருக்கிற போன் வந்து முடங்காய் மாதிரி அப்படி அவ்வளோ மெலிசாக போயிடும். அடுத்து ஒபிசிட்டி, உடல் பருமன் இருக்கும். அப்புறம் அவங்களுக்கு முட்டில் முட்டு வலி இருக்கும், கேன்சர், இப்படி பல நோய்கள் பெண்களை அதிகமாக தாக்கும். அதை பற்றி நம்ம பேசுவோம். இன்றைக்கி நம்ம எடுத்துக்கொண்ட டாபிக் மகளிர் நலத்தில் முக்கியம் எடுத்துக்கொண்டது தைராய்டு தொல்லை. தைராய்டு தொல்லை அப்படி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, தைராய்டு வந்து எண்டோக்ரைன் கிளாண்ட், அதாவது நாளமில்லா சுரப்பிகள். மற்ற கிளாண்டுகள்லாம் டக்ட் இருக்கும், நாளம் நாளம் இருக்கும். பட் இந்த சுரப்பி கொண்டும் டக்டே இருக்காது, நாளம் இருக்காது. யாருன்னா பிட்யூட்ரி, தைராய்டு, அட்ரினல், இது மாதிரி கிளாண்டுக்கெல்லாம் பிட்யூட்ரி செக்ரேட் பண்ணி அந்த ஹார்மோன் டைரெக்டாக பிளட்டுக்கு போயிடும். அதுக்கு ஒரு சின்ன பைப் மாதிரி டக்டே அது இருக்காது. இதுதான் நாளமில்லா சுரப்பி, எண்டோக்ரைன் கிளாண்ட் சொல்லுவோம். இதில் முக்கியமாக நம்ம பார்க்குறது வந்து காமனாக பெண்களுக்கு பார்க்குறது வந்து தைராய்டு டிசீஸும். தைராய்டுங்கிறது உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஒரு யூ ஷேப்ல இருக்கும், ஒரு கருவி இருக்கும், அதுதான் தைராய்டு சொல்லி. அது நார்மலாக தெரியாது, ரொம்ப உடம்பு தின்னா இருக்கிறவங்களுக்கு தான் தைராய்டு சொல்லி தைராய்டு தெரியாது. இது என்ன பண்ணுதுன்னா ஒரு ஹார்மோன் சுரக்குது. இந்த ஹார்மோன் பேர் தைராக்சின்னு சொல்லு அந்த ஹார்மோன். இந்த ஹார்மோன் தான் வந்து ஒரு வண்டிக்கு நல்லா ஓடுறதுக்கு எப்படி பெட்ரோல் அவசியமோ அது மாதிரி நம்ம ஹியூமன் பாடிக்கு நல்ல உடலில் ஆக்டிவாக ஒர்க் பண்ணுறதுக்கு அந்த தைராக்சின் ஹார்மோன் வேணும். ஒவ்வொரு செல்லையும் போய் அதை ஆக்டிவேட் பண்ணிவிடும். ஸோ ஆல்வேஸ் ஆக்டிவாக இருக்கிறதுக்கு முக்கியமான ஹார்மோன் வந்து தைராக்சின் ஹார்மோன். இது ஏஜில் முக்கிய பெண்களுக்கு சில காரணங்களால் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அது குறையிறது தான் மிக்சோடிமா, தைராய்டு குறைவாக சுரத்துன்னு சொல்லுவோம். தைராய்டு குறைவாக சுரந்துன்னா மிக்சோடிமா, தைராய்டு குறைவாக சுரத்துன்னு சொல்லுவோம். இது என்ன காரணம்னா, ஒன்று வந்து ஒரு ஆட்டோஇம்யூன் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க. அது என்ன காரணம் தெரியாமல் தைராய்டு வந்து இந்த கிளாண்ட் செக்ரேட் பண்ணுறது கொஞ்சம் குறைவாக இருக்கும். அடுத்து வந்து சப்போஸ் தைராய்டு கட்டி வந்தது, அது ஆப்ரேட் பண்ணும்போது என்ன பண்ணாங்க, தைராய்டு கட்டி எடுத்து ஃபுல்லாக எடுத்தாங்கன்னா அதனாலேயே வந்து தைராய்டு குறைவாக வரும். சில நேரத்தில் ரேடியேஷன் கொடுத்துருவாங்க. இங்கே ஏதாவது கழுத்துல ஏதாவது ஒரு கொடுக்கும்போது இந்த கதிர் வீச்சு அது பண்ணும்போது அது தைராய்டு பாதிப்பு ஏற்பட்டு அது தைராய்டு குறைவாக ஆரம்பிச்சிடும்.
சில காரண நேரத்தில் மருந்துகள், முக்கியமாக லித்தியம் சொல்லி இந்த மனநோய் கொடுக்கும் மாத்திரை லித்தியம், அது வந்து தைராய்டு சுரப்பி குறைச்சிரும். சில பேருக்கு ஃபேமிலியில் வர வாய்ப்பு உண்டு. கண்டிப்பாக சொல்ல முடியாது. அம்மாவுக்கு நம்ம இருந்து நம்மளோட வாய்ப்பு அதிகமாக இருக்கிறத கண்டிப்பாக வரும்னு சொல்ல முடியாது. இது பிறந்த குழந்தைக்கு அவங்களுக்கு தைராய்டு குறைவாக இருக்கும். அது வந்து கிரிட்டினிசம் சொல்லுவோம். கிரிட்டினிசம் தைராய்டு குறைவாக சொல்றது குழந்தைகளுக்கு. பெரியவங்களுக்கு வரதை வந்து மிக்சடிமான்னு சொல்லுவோம். மிக்சடிமா சிம்டம்ஸ் வந்து ரொம்ப ஸ்லோவாக வரும், மெதுவாக தான் தெரிய ஆரம்பிக்கும். இப்போ ஹார்ட் அட்டாக் மாதிரியோ பக்கவாதம் மாதிரியோ உங்களுக்கு உடனே ஒரு இந்த டிசீஸ் வந்துடாது. எப்போ தைராய்டு குறையா சொல்றதுனால இந்த ஆக்டிவிட்டி குறைய குறைய அந்த ஆக்டிவிட்டி கொஞ்சமாக குறைய வந்துடும். சாதாரண என்ன ஆகுன்னா ஒரு டல்னஸ் வந்துடும். நல்ல ஆக்டிவாக இருப்பாங்க, சுறுசுறுப்பாக இருப்பாங்க, ரொம்ப சொல்கிற வேலையெல்லாம் ஸ்லோவாக பண்ணுற டல்னஸ் இருக்கும். அப்புறம் வந்து புத்தி வந்து ஒரு மந்த நிலை, ஒரு பிரெயின் ஆக்டிவாக இருக்குது, ஒரு டல்லாகவே இருக்கும். ஸ்பீச்சில் கொஞ்சம் குளரும், ஏன்னா டங்கு வந்து திக்னஸ் ஆயிரும். இது மேக்ரோ கிளாஸ் சைடில் அந்த நாக்கை பார்த்தீங்கன்னா அப்படி வீங்கின மாதிரி இருக்கும். It's what call macroglossia, thick tongue. அதில் வந்து குரல் கொஞ்சம் கரகரன்னு இருக்கும். சம்டைம்ஸ் தைராய்டு ஸ்வெல்லிங் இருக்கும், சம்டைம்ஸ் தைராய்டு ஸ்வெல்லிங் இல்லாமல் இருக்கும். ஸ்கின்ல பார்த்தீங்கன்னா ட்ரை ஆயிரும், ஒரு கலர்லாம் கொஞ்சம் கலர் மாறிடும், ட்ரை ஸ்கின்னு, வளவளப்பு இல்லாமல் சொர சொரன்னு இருக்கும். இந்த முடியெல்லாம் கொட்ட ஆரம்பிச்சிடும். லேடிஸ் பார்த்தீங்கன்னா கடை கடை ரெண்டு மூணு மாதத்துல கொடி முடி கொட்டிடும். அது முக்கிய காரணம் வந்து தைராய்டு குறைவாக சுரப்பனாலும் தெரிஞ்சுக்கலாம். ஒரு நகமெல்லாம் ஒரு டல்னஸாக இருக்கும், எல்லாம் மொத்தத்தில் ஸ்டிஃப் ஆயிரும், எல்லா ஜாயிண்ட் ஸ்டிஃபாக இருந்த ஒரு ஃப்ரீயாக இருக்க பாருங்க, இது மாதிரி இருக்காது. ரொம்ப ஸ்டிஃபாக ரொம்ப இது ஸ்ட்ராங்காக டைட்டாக இருக்க மாதிரி இருக்கும். அப்புறம் முட்டு வலி காமனாக வந்துடும். இன்னொரு முக்கியமான அறிகுறின்னா உங்களுக்கு பசி அவ்வளோ இருக்காது. ஆனால் அது keep on putting on weight, எடை அதிகரிச்சுட்டே போகும். ஏன்னா நல்லா சாப்பிடணும்னு அதிகமாக சாப்பிடலையே, கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்றேன், வெயிட் அதிகமாக போயிடுங்க. பெண்களுக்கு தைராய்டு குறைய வச்சிருக்க ஒரு காரணமாக இருக்கலாம். அப்புறம் பீரியட்ஸ் எடுத்திங்கன்னா உங்களுக்கு பீரியட்ஸ் எக்ஸசிவ் பீரியட்ஸாக இருக்கும். மெனப்பாஸ் டைமில் தேர்ட்டி ஃபார்ட்டி ஃபிஃப்டி இயர்ஸ்லாம் பீரியட்ஸ் வந்து மெனப்பாஸ் ரொம்ப அதிகமாக இருக்கிறதா இருக்கும். அப்புறம் அவங்களால வந்து குளிர் தாங்க முடியாது. இவங்கெல்லாம் கொடைக்கானல் ஊட்டியெல்லாம் போனாங்க, அவங்க தாங்க முடியாமல் ரொம்ப சென்சிட்டிவ் ஒரு கோல்டு. இது மாதிரி பசி குறைஞ்சிரும், குரல் மாறிடும், ஸ்டிஃப்னஸ் இருக்கும், ஸ்லோ மூவ்மெண்ட், ஸ்லோ மூவ்மெண்ட். அப்புறம் மலச்சிக்கல் வந்துடும் உங்களுக்கு. ரொம்ப காமன் மலச்சிக்கல், உடம்பு வெயிட் போடுறது, ஸ்டிஃப்னஸ், குளிர் தாங்க முடியாது, இப்படி எல்லாம் கம்ப்ளைண்ட். இந்த கம்ப்ளைண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஜென்ரலாக தான் இருக்கும். இந்த நோய் இதுதான் சொல்கிற மாதிரி இல்லை. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த நோயால் பாதிக்கப்பட்டவங்க பல டாக்டர் போவாங்க. மைண்டு டல்லாக இருக்கா இன்னொரு நியூராலஜிஸ்ட் போவாங்க. தொண்டை குரல் மாறி இருக்கா they go to E N T specialist. Skin ட்ரையாக இருக்குது, சொர சொர இருக்கிற உடனே they'll go to skin specialist. மூட்டு வலிக்குதா உடனே தேல் கோ டு the rheumatologist போய் பார்ப்பாங்க. இவங்களுக்கு என்னென்னா they're more prone for heart attack, hypertension இது மாதிரி இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு வந்து உங்களுக்கு கொலஸ்ட்ரால் பார்த்தீங்கன்னா தைராய்டு குறைவாக அளவு கொலஸ்ட்ரால் கொஞ்சம் ஹை அதிகமாக இருக்கும். இதனால் உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வரவா இருக்கும், இதனால் உங்களுக்கு பிபி வர வாய்ப்பு இருக்கும், இதையும் கார்டியாக் ஃபெயிலியர், இதையும் வலிமை இழக்கிறதுக்கு வர வாய்ப்பு இருக்கும். ஸோ தைராய்டு குறைவால நிறைய சிம்டம்ஸ் வந்துட்டு இருக்கும். அது எல்லா சிம்டம்ஸும் ஒரே நேரத்தில் எல்லாரும் ஒரு சொல்லவே முடியாது. ஒரு மாதத்தில் ஒரு சிம்டம் வந்துட்டு இருந்துட்டு இருக்கும். பட் சில சில சிம்டம் வந்தாவே ரொம்ப லேட் பண்ணாவே டாக்டர் போய் பாருங்க. டாக்டர் போய் பார்த்துட்டு என்ன சொல்லுவாருன்னா பல்ஸ் பார்ப்பார். பல்ஸில் வந்து குறைவாக இருக்கும். தைராய்டு எந்த அளவுக்கு குறைவாக சுரக்கோ அந்த ஒரு பல்ஸ் குறைவாக இருக்கும். நார்மலாக எயிட்டி டு நைன்ட்டின்னு சொன்னால் இவங்களுக்கு வந்து சிக்ஸ்டி ஃபிஃப்டி பல்ஸ் குறைவாக இருக்கும். பிபி நார்மலாக இருக்கலாம், பிபி ஹையாக இருக்கலாம்.
இன்னும் ஒரு சிம்பிள் டெஸ்ட்டு, ஒரு பிளட் டெஸ்ட் ஒன்று பண்ணி பார்க்குறோம் டாக்டர். அது தைராய்டு ஃபங்க்ஷன் டெஸ்ட்னு வரும். அந்த பிளட் டெஸ்ட் பேர் தைராய்டு ஃபங்க்ஷன் டெஸ்ட்டு. அதில் மூணு வரும், T three, T four, T S H. T S H தான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் சொல்லுவோம். அது நார்மலாக டூ டு சிக்ஸ் மில்லிகிராம் இருக்கணும். தைராய்டு டிஎஸ்ஹெச் எப்போ அதிகமாச்சோ அப்போ தைராய்டு குறைவாக சொல்லணும். நார்மலாக ஒம்பது, பத்து, இருபது, முப்பது வந்துச்சுன்னா இது தைராய்டு ரொம்ப குறைவாக இருக்குன்னு அர்த்தம். டிஎஸ்ஹெச் நார்மலாக இருக்கணும். தைராய்டு குறைவாக சுரப்பவங்களுக்கு வந்து டிஎஸ்ஹெச் ரொம்ப ரைஸ் ஆயிருக்கும், அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் சம்டைம் இந்த கட்டியதாக இருந்ததுன்னா ஒரு அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் பண்ணி பார்ப்பாங்க. சம்டைம் தேவைப்பட்டால் அது do some biopsy also. But most of டைமில் இவருக்கு பிளட் டெஸ்ட்டே போதுமானதாக இருக்கும். பிளட் டெஸ்ட் பண்ணிவிட்டு டாக்டர் என்ன பண்ணுவார், ஒரு டிசீஸ் கன்ஃபார்ம்டு மாத்திரை எழுதிடுவார். இந்த மாத்திரை தொடர்ந்து விடாமல் சாப்பிட்டு வரும், பல நாட்கள் வருடங்கள் போயிட்டே இருக்கும். இதெல்லாம் ரீப்ளேஸ்மெண்ட் தெரப்பி. ஒன்று குறையுது, ஸோ வெளியிருந்து ஸ்டிமுலேட் பண்ணுறோம். ஸோ நம்ம பேங்க்ரியாஸில் இன்சுலின் குறையுது, வெளியிருந்து மாத்திரையால் இன்சுலின் கொடுக்குறோம். அதே மாதிரி தைராய்டு குறையுது, வெளியிருந்து சப்ளிமெண்ட் பண்ணுறோம். இது வந்து சப்ளிமெண்ட் பண்ணுறதுனால டேக் ஒரு லாங்கர் டைம். பொதுவாக ஜென்ரலாக சொன்னால் ஈவன் ஆயில் முழுசு கூட நீ இந்த மாத்திரை சாப்பிட வேண்டியிருக்கும். இந்த டாக்டர் போய் சார் எவ்வளோ நாள் சாப்பிடணும் சார் எப்போ அப்படின்னு கேட்கவே வேண்டாம். தைராய்டு ஆரம்பிச்சுட்டா it may be life long நினச்சிங்க. கொடுக்குற மாத்திரையை வந்து உங்கள் டோஸ் தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி கொடுப்பார். டுவெல் பாயிண்ட் ஃபைவ் மில்லிகிராமா, டுவெண்ட்டி ஃபைவ் மில்லிகிராமா, ஃபிஃப்டி ஹண்ட்ரட் கொடுப்பார். இந்த மாத்திரை எடுக்கும்போது என்ன நீ கவனிச்சிங்கன்னா, காலையில் பெட்டில் எந்திரிச்ச உடனே ப்ரஷ் பண்ணிவிட்டு பக்கத்தையே மாத்திரை சாப்பிட்டு தண்ணி குடிச்சிட. அதுக்கப்புறம் ஆஃப் அன் ஹவருக்கு காஃபி டீ எதுவும் சாப்பிடக்கூடாது. அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். சப்போஸ் நீங்கள் மறந்துட்டீங்கன்னா ஒன்று மத்தியானம் நைட் எடுக்க வேண்டாம். ஒரு நாள் தைராய்டு மாத்திரை விட்டால் ஒன்றும் ஆயிர போகுது. நெக்ஸ்ட் டே அதே டோஸ் எடுத்துங்க. நேற்று விட்டுட்டோம் அதனால டபுள் டோஸ் சாப்பிடக்கூடாது. இதை வந்து நீங்களே மாத்திரை நிறுத்தக்கூடாது, நீங்களே மாத்திரையை ரைஸ் பண்ணக்கூடாது. இன்னும் டாக்டர் ஒவ்வொரு டைம் போகும்போது டாக்டர் பல்ஸ் பார்ப்பார், பிபி பார்ப்பார், உங்கள் சிம்டம்ஸ் கேட்பார், அதுக்கு தகுந்த மாதிரி டோஸ் அட்ஜஸ்ட் பண்ணுவார். ஸோ இது வந்து முக்கியமான பாயிண்ட்டு. நீங்கள் உங்களுக்கு இந்த மாதிரி தொல்லையாக இருக்கு சொல்லிட்டு உங்கள் நண்பர்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கொண்டு போய் உனக்கு தைராய்டு மாத்திரை சார் கொடுத்துடாதீங்க. இதை ஒவ்வொருத்தரும் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு டோஸ் டிஎஸ் தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி கொடுப்பார். நீங்கள் நெடுநாள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா நல்ல குணம் தெரியும். ஆனால் டேக் லாங் டைம், அது வந்து பொறுமையாக இருக்கணும். ஸோ தைராய்டு பற்றி நீங்கள் முக்கியமாக சொன்னது வந்து தைராய்டு குறைவாக சுரப்பதை பற்றி சொன்னேன். அது மிக்சடிமான்னு சொல்லுவோம். அது கண்டுபிடிச்சிடலாம், வெறும் சிம்பிள் பிளட் டெஸ்ட்லேயே கண்டுபிடிச்சிடலாம். அதை வந்து மாத்திரை முழு விடாமல் சாப்பிட்டுவாங்க, நல்ல குணம் தெரியும். இந்த பதிவில் தைராய்டு தொல்லை பற்றி பேசிட்டு வந்துட்டு இருந்தோம். இது முதல்ல நான் வந்து மிக்சடிமா, தைராய்டு குறைவாக சுரப்பினால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் என்னென்ன பரிசோதனைகள், என்ன சிகிச்சை முறைகள்லாம் சொ விளக்கமாக சொல்லிக்கிறேன். இதுக்கு அடுத்தது அதே தைராய்டு வந்து அதிகமாக சுரந்ததுன்னா ஜஸ்ட் ஆப்போசிட், முதல் சொல்றது குறைவாக சுரக்குது. இது சில பேருக்கு வந்து தைராய்டு அதிகமாக சுரக்கும். அது வந்து தைரோ டாக்ஸிகோன்னு சொல்லுவோம். தைராய்டு சுரப்பி அதிகமாக சுரந்ததால் தைரோ டாக்ஸிகோன்னு சொல்லுவோம். இது வந்து கம்பேர்ட் டு மிக்சடிமா இது கொஞ்சம் லெஸ் காமன், அந்தளவுக்கு அதிகமாக தெரியல. இது பெண்களுக்கு தான் அதிகம் வரும், பட் ரொம்ப குறைவாக தெரியும், அந்த அளவுக்கு அதிகமாக வராது. சிம்டம்ஸ் எப்படின்னா அதில் என்னென்ன சிம்டம்ஸ் சொன்னால் அதில் அப்படி இது மாறி வரும். இதில் வந்து பசி அதிகமாக இருக்கும், இது பசி அதிகமாக இருக்கும், நல்லா சாப்பிட்டுட்டு போனால் சாப்பிட்டு உடம்பு இளைச்சிக்கிட்டே போகும். இப்போ டாக்டர் சொல்ல சார் நல்லா சாப்பிட்றேன் சார், ஆனால் வெயிட்டே போடலை, உடம்பு இளைச்சிட்டே போகணும் சொல்லுவாங்க. அப்புறம் வந்து ஒரு ஆன்சைட்டி, எப்பவும் டென்ஷனாக இருப்பாங்க. அதில் வந்து தைராய்டு குறையில் மிக்சடிமா மந்தமாக இருப்போம்னு சொன்னேன். அப்படி ஆப்போசிட்டாக எப்போ பார்த்தாலும் டென்ஷன், படபடப்பு, ஒரு ஆன்சைட்டியில் இருந்துருப்பாங்க. ஒன்று கண்ணை பார்த்தீங்கன்னா கண்ணை வந்து ரெண்டு கண்ணு தள்ளு மாதிரி இருக்கும், இந்த மொட்டை கண்ணு மாதிரி சொல்லுவாங்க. அந்த கண்ணை அப்படி சும்மா ஒரு ஃபிக்ஸ்டாக இருக்குது, அப்படியே உருண்டுட்டு சுற்றுற மாதிரி இருக்கும், ஃப்ளக்சுவேஷன் இருக்கும். பல்ஸ் பார்த்தீங்கன்னா பல்ஸ் வேகமாக இருக்கும், ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் டுவெண்ட்டி வேகமாக அடிக்கும், பட பட படன்னு பல்ஸ் அடிக்கும். நாடி துடிப்பு கொஞ்சம் விட்டு விட்டு கூட துடிக்கலாம், ரெகுலர் எல்லாமே விட்டு விட்டு துடிக்கலாம், அடிப்பதிகமாக இருக்கும். பிபி நார்மலாக இருக்கும், சில பிபி ஏறலாம் இருக்கும். இவங்களால வந்து ஹீட்டு தாங்க முடியாது. அந்த மிக்சடியா பேஷண்ட் குளிர் தாங்க முடியாது. இவங்க ஆப்போசிட்டு வெயில் காலம் வந்து துடிச்சு போயிடுவாங்க, ரொம்ப வேர்த்து கொட்டி படோட போய் ரொம்ப டயர்டாக போயிடுவாங்க. இந்த தைராய்டு நீர் அதிகம் சுரத்தினால சில பேர்த்துக்கு ஹார்ட் ஃபெயிலியர், இதயம் வலி வலிக்கு ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதனால் நடந்தால் மூச்சு வாங்குற மாதிரி இருக்கும், படபடப்பு வர மாதிரி இருக்கும், வெயில் தாங்க முடியாது, உடம்பு இழைச்சி இப்படி பழக்கம் இருக்கும். இவங்களுக்கு வந்து பீரியட்ஸ் ரொம்ப குறைஞ்சிரும். மிக்சடிமால் பீரியட்ஸ் அதிகம்னு சொன்னேன், பீரியட்ஸ் குறைஞ்சிரும். இப்படிப்பட்ட பல சிம்டம்ஸ் தான் தைராய்டு அதிகமாக சொல்லக்கூடிய அறிகுறிகள். இதுக்கு ரொம்ப டெஸ்ட் டாக்டர் போன உடனே என்ன பண்ணுவார்னு blood test, thyroid function test, T three T four T S இது வந்து டிஎஸ்ஹெச் வந்து குறையும். தைராய்டு வந்து டிஎஸ் அதிகமாகும், இதில் டிஆர் குறையும். தேவைப்பட்ட அல்ட்ராசவுண்ட் எடுப்பாங்க. சில பேர் இந்த கட்டி இருக்கும், தைராய்டு டாக்டர் கட்டி இருக்கும், ரெண்டு மூணு கட்டி இருக்கும், அதை வந்து பயாப்சி எடுத்து பார்த்துருவாங்க. இந்த டிசீஸ் கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் இதே மாத்திரை தான். இந்த மாத்திரை வந்து ரொம்ப சைடு எஃபெக்ட் நிறைய வரனால கொஞ்சம் ரெண்டு நாள் சாப்பிட்டு வர வேண்டியிருக்கும். அடிக்கடி டாக்டர் செக்அப் பண்ணி வரணும். இந்த மாத்திரை சாப்பிட்றதுனால சில பேர்த்துக்கு இந்த பிளட்டில் அந்த டபிள்யூபிசி எல்லாம் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். ஒரு மூணு மாதம் கூட ஆறு மாதம் கூட பிளட் டெஸ்ட் பண்ணிட்டு வாங்கம்பாங்க. அதே மாதிரி பண்ணிட்டு போட மாத்திரை கரெக்டாக சாப்பிட்டு வரும். சில சைடு எஃபெக்ட்ஸ் வந்துன்னா அந்த மாத்திரை நிறுத்திடுவாங்க. இல்லை, ஆனால் இந்த மாத்திரை சாப்பிட்றதுனால என்ன முக்கியம்னா, இந்த தைராய்டு கட்டியோ தைராய்டு வீக்கமோ குறையாது. நீங்கள் தைராய்டு மாத்திரை சாப்பிட்டா தைராய்டு குறைஞ்சிரும், நார்மலுக்கு வந்துடும். ஆனால் கழுத்தில் உள்ள கட்டி வீக்கம் வந்து குறையவே குறையாது. இதுக்கு வந்து அறுவை சிகிச்சை தான் ஒரு ட்ரீட்மெண்ட் ஆச்சு. அது அறுவை சிகிச்சை பண்ணிவிட்டு தைராய்டு பூரா எடுத்துருவாங்க. இல்லை கொஞ்சம் பாதி எடுத்தால் கூட இல்லை ஒரு சப்ளி மாத்திரை கொடுப்போம். இல்லை எனக்கு மாத்திரை ஒத்துக்கலை, சைடு எஃபெக்ட்ஸ் வருது, எனக்கு ஆப்ரேஷன் விருப்பம் இல்லைன்னா உங்களுக்கு வந்து ரேடியோ ஆக்டிவ் திருப்பி விடுவாங்க. இது ஒரு சிங்கிள் டோஸ் தான். ஒரு டோஸ் சாப்பிட்டுக்கிட்டா லைஃப் லாங்கு மாத்திரையே தேவைப்படாது. இது வந்து சைடு எஃபெக்ட்ஸ் கிடையாது. Ideal for elderly people stitch பண்ணுறோம். ஸோ தைராய்டு டிசீஸுங்கிறது பெண்களுக்கு காமனாக வர தொல்லை தான். இது வந்து சிம்டம்ஸ் திடீர்னு வந்துடாது, மெதுவாக தான் வரும். அதனால் நம்மளுக்கு இது ஏஜிங்னால் வந்து தான் சில பெரிய டவுட்டாக இருக்கும். எந்த டவுட் இருந்தாலும் உடனே டாக்டர் போய் பாருங்கள். ஒரு பிளட் டெஸ்ட் பண்ணிட்டு தைராய்டு குறைவாக இருக்குது, இல்லை தைராய்டு அதிகமாக இருக்குது அப்படின்னு மாத்திரை கொடுப்பாரு. அதை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக எந்த வயசானாலும் சரி, யங்ஸ்டர்னா ஓல்டேஜ்னாலும் சரி, thyroid disease treatable and curable. அது நல்லா மனசில் வச்சுங்க. அது வந்து பயப்படவே வேண்டாம். ஸோ தைராய்டு வந்து மா மாத்திரை எடுத்தால் அவ்வளோ, வேறு ஒன்றுமே கிடையாது. ஸோ இந்த பதிவில் இதோட முடிச்சுக்கொள்கிறேன். இது உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு எழுதி கேளுங்க. நான் அதுக்கு அடுத்த பதிவில் வந்து நான் வந்து உங்களுக்கு அது பதிலளிக்கிறேன். சக்தி அண்ணனோடு கலந்து நான் பேசுவதற்கு ஒரு வாய்ப்பளித்த மகளே டிவி சேனலுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மறுபடியும் மீண்டும் ஒரு சந்திப்போம். அடுத்த பதிவில் ஒரு முக்கியமான நோயை பற்றி நான் சொல்கிறேன். அனைவரும் கேட்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சக்தி.